ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
IndiGo விமான சேவை எட்டாவது நாளா பாதிக்கப்பட்டுச்சு. சென்னை விமான நிலையத்துல 41 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தது. இதற்கிடையில எவ்வளவு பெரிய விமான நிறுவனமா இருந்தாலும் பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்த மத்திய அரசு அனுமதிக்காது, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு மத்திய சிவில் போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. இதன் பின்னணி குறித்து விவரிக்க இணைஞ்சிருக்காரு எமது இணை ஆசிரியர் சலீம் அவர்கள். ஓ to you Salim.
IndiGo விமானத்தை பொறுத்தவரை, அதாவது சில தினங்களுக்கு முன்பாக 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து பண்ணாங்க. 2 நாளைக்கு முன்னாடி 600க்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து பண்ணாங்க. இன்னைக்கு 400 விமானங்களை ரத்து பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஆனால் அவங்களுடைய CEO சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து அதாவது சராசரி நிலைக்கு வந்து திரும்பி இருக்கோம் அப்படின்னு சொல்லி. மொத்தம் 138 டெஸ்டினேஷனுக்கு உள்ளூர் வெளியூர் எல்லாம் சேர்த்து அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த 138 டெஸ்டினேஷன்லேயே அவங்க விமானங்களை இயக்குறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு இயக்கும் விமானங்கள் என்று பார்க்கும் பொழுது 2200, இன்னைக்கு இயக்கியிருக்கும் விமானங்கள் என்று பார்க்கும் பொழுது 1800. 400 விமானங்கள் கேன்சல் செய்யப்பட்டதாக அறிவிப்புகள் வெளியாக இருக்குன்னு. இதில் 10% நம்ம சென்னையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 41 விமானங்கள் இன்று சென்னையில் மட்டும் கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அகில இந்திய அளவில் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தத்தில் 400 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. டெல்லி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. டெல்லிக்கு பிறகு பெங்களூரு பாதிக்கப்பட்டிருக்கு, பிறகு ஹைதராபாத், சென்னை, இப்படி பாதிப்பு நிலவரங்கள் இருக்கின்றன. பயணிகளுக்கு ஒரு அச்சம், இந்த காலகட்டம் விமானத்தில் பயணம் செய்ய ஏற்றதா இல்லையா என்ற அச்சம். அதற்கு காரணம் இந்த ஒரு வாரத்தில் நடந்திருக்கும் அதாவது விமானங்களின் அந்த ரத்து செய்தி மற்றும் அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பயணிகள் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் தவிச்சிருக்காங்க. அவங்க விமானத்தில் பயணம் செய்ய புக் செய்த டிக்கெட்டுகள் ஒன்று எங்கே போய் சேர்றாங்களோ அந்த இடங்கள்ல அவங்க பல புக்கிங், ஹோட்டல் புக்கிங் பண்ணியிருக்காங்க, டாக்ஸி புக்கிங் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ப்ரோக்ராம் எல்லாமே கட்டுப்போச்சு. இந்த மாதிரி விமான சேவையே ஸ்தம்பித்திருக்கிறது. இந்த விவகாரம் நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்தது. மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம், பொதுமக்கள் பாதிப்படைய நாங்கள் விட மாட்டோம். ஏற்கனவே பிரதமரும் இந்த பார்லிமெண்ட்ரி மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து பாதிப்படையக்கூடாதுன்னு சொல்லி. அந்த வகையில் நாங்கள் இந்த ஏர்லைன்ஸ் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த வின்டர் காலகட்டத்தில் 5% ஃப்ளைட்ஸை அவர்களுக்கு குறைத்திருக்கிறார்கள். 2200 ஃப்ளைட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா 110 விமானங்கள் அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியாது. அந்த 110 விமான சேவையை மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் விமான சேவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதில் டாப்பில் இருக்கிறது இண்டிகோ தான். 64% விமானங்கள், மொத்த விமானங்கள் ஆப்ரேட் ஆகுதுன்னா அதில் 64% இண்டிகோ விமானம். அப்படின்னா 100 பயணிகள் இந்தியாவில் பயணிக்கிறாங்களா, அதில் 64 பயணிகள் இண்டிகோ விமானத்தில் பயணிக்கிறாங்க. அவ்வளவு பெரிய நிறுவனம் இது. 2006 தான் இவங்க ஆப்ரேஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. 19 ஆண்டு காலமாக இவர்களுடைய ஆப்ரேஷன்ஸ் நடந்து வந்தாலும் 2012க்கு பிறகு இவர்களுக்கு பயங்கரமான ஏறுமுகம். எந்த அளவுக்கு அப்படின்னா, மார்க்கெட்டில் மெஜாரிட்டி இவங்க தான். இவங்க ஷேர் மார்க்கெட்டுக்கும் வந்தாங்க, ஷேர்ஸ் எல்லாம் விற்றாங்க, ஓஹோ என்று இருந்தார்கள். மிடில் கிளாஸை விமானத்தில் பறக்க வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள். பெரும்பாலும் இண்டிகோ விமானம் அப்படின்னால ஒரு நல்ல இமேஜ் இருக்கும். ஃப்ளைட்ஸ் எல்லாம் ரத்து பண்ண மாட்டாங்க, டைமுக்கு கிளம்பி டைமுக்கு புறப்பட்டு டைமுக்கு கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி நல்ல நம்பகத்தன்மை இருந்த இந்த நேரத்தில் கடைசி ஒரு வாரத்தில் இந்த மிகப்பெரிய ஃப்ளைட் கேன்சலேஷன் என்ற அதிர்ச்சிக்கு விமான பயணிகள் உள்ளாக்கி இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மத்திய அரசு 2 வருஷம் முன்னாடி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதில் விமானிகளுக்கு போதுமான ரெஸ்ட் கொடுக்கணும், நைட் டியூட்டி ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விதிகளில் மாற்றம் செய்து கொடுத்தாங்க. அந்த விதிகளில் மாற்றம் செய்து கொடுக்கப்பட்ட விதி நவம்பர் மாதம் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லிட்டாங்க. இண்டிகோ இதற்கு தயாராக இல்லை என்பதுதான் வருத்தமான செய்தி. எதிர்கட்சிகள்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இண்டிகோவை பொறுத்தவரை அரசுக்கு நெருக்கமாக இருக்கிறது, அதனால தான் 64% ஷேரோடு அது ஆப்ரேட் செய்கிறது. டியோபோலி என்று அழைக்கிறார்கள். அப்படின்னா இரண்டே விமான நிலையம்தான், இரண்டே விமான நிறுவனங்கள் தான் இந்தியாவில் வியாபாரம் செய்கின்றன, மற்றவங்களாலெல்லாம் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இதை உடைக்க வேண்டும், காம்படிஷனை வளர்க்க வேண்டும். காம்படிஷன் வளர்ந்தாதான் அது பொதுமக்களுக்கு சாதகமாக அமையுமே தவிர டியோபோலி 2 பேர் மட்டுமே, அதாவது இங்கே வந்து கால் ஊன்றி இருக்கிறார்கள், ஒன்று இண்டிகோ, ஒன்று ஏர் இண்டியா. இந்த சூழல் மாற வேண்டும். இண்டிகோ விமான நிலையத்தை இவங்க கரெக்டாக தான் மாறின ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி எல்லாமே சீராக செஞ்சுட்டு வராங்களா, பேசஞ்சர்ஸ் பாதிக்காத வண்ணம் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ண அரசு தவறிவிட்டது என்று எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அரசு என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் முழுக்க முழுக்க இண்டிகோட ப்ராப்ளமுங்க. சில நாட்களுக்கு முன்னாடி கூட நாங்கள் மீட்டிங் போட்டோம், நவம்பரில் இந்த விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பு கூட இண்டிகோ ஒன்றுமே சொல்லலை, இதை பற்றி அவங்க வாயே திறக்கலை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லி இது முழுக்க முழுக்க இண்டிகோ ப்ராப்ளம், DGCA இது பயங்கரமான நடவடிக்கை எடுப்பார்கள், இதுபோல் இன்னொரு தவறு நிகழா வண்ணம் இந்த நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் நாம் இந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். நிறைய பேர் அதாவது தங்களுடைய விமான பயணங்கள் ரத்தாயிடுச்சு, நிறைய பேருடைய லக்கேஜஸ் அங்கே போய் விமான நிலையத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு, போக போகிற ஊருக்கு மக்களால் செல்ல முடியல. கவர்மெண்ட் பார்த்தாங்க, தற்காலிகமாக இண்டிகோ விமான நிலையத்திற்கு அந்த விதி விலக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இண்டிகோ நிறுவனம் என்ன செஞ்சுருக்கணும், நம்மக்கிட்ட எவ்வளோ பைலட்ஸ் இருக்காங்க, நம்மக்கிட்ட எத்தனை ஃப்ளைட்ஸ் இருக்குது, இது கரெக்டாக புது ரூல்ஸ் படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பைலட்டும் எவ்வளோ மணி நேரம் வேலை செய்வார், நமக்கு எக்ஸ்ட்ரா இவ்வளோ மணி நேரம் வேலை செய்யணும், ஆனால் பைலட் இல்லை, அதனால் நம்ம பைலட்டை வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து பணி அமர்த்திருக்கணும். ஆனால் அவர்கள் இதை செய்ய தவறிவிட்டார்கள் என்பதே அவர்கள் மீது குற்றச்சாட்டு. இந்த புது விதிகள் அமலுக்கு வரும்போது இருக்கிற பைலட்ஸுக்கு இந்த விதிகள் அமலுக்கு வரும்போது அவங்க குறிப்பிட்ட மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், மீதி நேரம் வேலை செய்ய முடியாது. அப்போ அந்த நேரத்துக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. பொதுமக்கள் வைக்கிற கேள்வின்னா எல்லாம் கரெக்டுங்க, உங்ககிட்ட எத்தனை விமானிகள் இருக்காங்க இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏற்கனவே இந்த விதிகள் நவம்பர் மாதத்தில் அமலுக்கு வரப்போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ போதுமான ஃப்ளைட்ஸை 2200 ஃப்ளைட் ஒரு நாளைக்கு நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்கன்னா அத்தனை ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி தெரிஞ்சிருந்தால் ஏன் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட பணத்தை வாங்கி வசூல் பண்ணீங்க? எங்களுடைய அத்தனை பயண திட்டத்தையும் சீர்குலைத்து விட்டீர்கள் நீங்கள். நாங்கள் செலவு பண்ண காசை மட்டும் திருப்பி கொடுத்தா போதுமா? எங்களுக்கான மன உளைச்சலுக்கு யார் பொறுப்பு? எல்லா பிளான்ஸுமே கேன்சல் ஆகிடுச்சே, கிட்டத்தட்ட பல லட்சம் டிக்கெட்டுகள் கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறதே, இந்த பாதிப்பிற்கு யார் பொறுப்பு என்று பொதுமக்கள் தங்கள் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே வருகிறார்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.